ஸோ அல்ல நான் உங்கள் ராம் ராபிட் ஃபார்ம்லேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க வரோம் பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட வந்து பிளாக் ஜெயிண்ட் வந்து ஏழு குட்டி போட்டிருந்தாங்க. அதில் வந்து மூணு இங்கிலீஷ் பாட்ரு, மூணு பிளாக்கு, ஒரு ஹவானா மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த அந்த கலர் வந்து புக் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. மிச்சம் ஆறு குட்டி இருக்குது, மூணு இங்கிலீஷ் பாட்ரு, மூணு பிளெயின் பிளாக் இருக்குது. யாருக்காச்சும் வேணா மேலே தெரிய நம்ம கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பை பண்ணிக்காங்க, ஓகேவா. தமிழ்நாடு பூரா ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இல்லை ப்ரோ நான் நேரில் வந்து எடுப்பேன்னா ஓகே, நீங்கள் நேரில் கூட வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா. உங்களுக்கு உங்களுக்கு எது வாய்ப்பாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய ரேபிட்லாம் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் மேலே இருக்க நம்ம கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி பை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. வேறு எதுவும் உங்களுக்கு இந்த ரேபிட்டை பற்றி டவுட்டு, ரேபிட்டு என்ன ப்ரோ அது என்ன டவுட்னாலுமே ஒன்றும் பயப்பட வேணாம். நம்ம கமெண்ட் செக்ஷன் சும்மா தான் இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவேன். அப்படி கமெண்ட்டில் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலையா, நீங்கள் உடனே என் நம்பர் மேலே தான் இருக்கேன், நம்பர் கால் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை போட்டுருங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற ரேபிட் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனே பை பண்ண முடியும், ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. Bye guys.